ஹலோ விவாஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். இது எப்படிங்க சாத்தியமாகும்? அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற பட்சத்துல அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த உங்களால எப்படி முன்கூட்டியே சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. ஆனா ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி அமைய போகிறது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, நீங்கள் நினைச்சது இந்த வாரத்திலாவது நடக்கக்கூடுமா, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் ரிஷப ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மீன ராசியிலையும் புதன் மேச ராசியிலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் ரிஷப ராசியிலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். மேலும் மற்றபடிக்கு கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டு பிரச்சனைகள் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களையும் சுமூகமான நாட்களாக நம்ம மாற்றியமைத்துக் கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சூரியன் உங்களுடைய எட்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல பண விஷயங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்படலாம் என்பதால பண விஷயத்துல அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. நீங்க பணத்தை கையில ஏதாவது இடத்துக்கு எடுத்துட்டு போவதாக இருந்தாலும் சரிங்க, மற்றவர்கிட்ட அந்த பணத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கவனத்தோடையே இருந்துட்டு வாங்க.
இல்லை என்றால் தேவையில்லாத ஏமாற்றத்தை நீங்க சந்திப்பீர்கள். மேலும் ஃபைனான்ஸ் தொழிலை பக்குவமாக நடத்த வேண்டிய ஒரு இக்கட்டமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. யார்கிட்ட பணத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி மேற்கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல இவங்க கிட்ட நம்ம காசு கொடுத்தா திரும்ப வாங்க முடியுமா அப்படிங்கிற சில விஷயங்களையும் யோசித்து நீங்க கடன் கொடுப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாம வட்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு நீங்க பணத்தை கொடுத்துருவீங்க. ஒரு மாசம் வட்டிக்கு வரும், ஆனா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டியும் வராது, அசல் தொகையும் வராதுங்க. இதன் மூலமாக நஷ்டங்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா மிஞ்சும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள் இது போன்ற சில விஷயங்களை யோசித்து மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்காரு. மருத்துவர்களுக்கு நோயாளிகள் மூலமாக பிரச்சனைகள் வரலாம் என்பதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சில நேரங்கள்ல நல்லது செய்ய போய் கெடுதலானது நமக்கே வந்து சேருங்க. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டமான சூழ்நிலையில தான் துலாம் ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நல்லதுன்னு நினைச்சு நல்லதுன்னே நினைச்சு நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுட்டு வருவீங்க. ஆனா அதுவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பின்னாடி பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மனதுக்கு ரொம்பவே சங்கடத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுமே முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா பெரிதளவுக்கு மற்ற விஷயங்கள்ல நீங்க கவனத்தை செலுத்தாதீங்க. நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டு வந்தாவே பாதி பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். உறவினர்களுக்கு உதவி செய்வது சிறப்பாக இருக்குங்க. அதே நேரத்துல அதுவே பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல உபத்திரமாக மாற மாறவிடக்கூடாது என்பதால அந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல சில சிக்கல்கள் தோன்றி அவ்வப்போது மறையும் என்பதால கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. வியாபாரத்துல அதே சமயம் தடங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திலேயே நீங்க அந்த தொழிலை அப்படியே விட்டுறாதீங்க. தடங்களை தாண்டி மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்க. நிச்சயமாக அதுல உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக லாபமானது கிடைக்கும். ஒரு சிலர்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா தடைகள் வந்துருச்சு, சரி இது நமக்கு ஃபெயிலியர் மாடல் போல, இதுக்கு மேல இது செய்ய வேணாம் அப்படின்னு நீங்க ஒதுங்கிடுறீங்க. அப்படியே அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடுறீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகிடுறீங்க. ஸோ இது மாதிரியான சுச்சுவேஷன்ல உங்களால் அடுத்து எதையுமே செய்ய முடியாது. அப்போது நீங்க முழுமையாக நஷ்டத்தை மட்டுமே பார்த்தீங்கன்னா அனுபவிப்பீங்க. ஸோ அதையும் தாண்டி எதற்கும் ஒரு முறை நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமே, என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணக்கூடியவர்களுக்கு வெற்றியானது கிடைக்குதுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வைத்து கொண்டு நடந்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலில் எதிர்பார்த்த அளவு வருமானம் கிடைப்பது இந்த வாரத்தில் கொஞ்சம் கடினமானதாகவே இருக்க கொடுங்க. ரொம்பவே எக்ஸ்ட்ராவாக உழைச்சா மட்டும்தான் ஓரளவுக்கு நீங்கள் மாற்றத்தை பார்க்க முடியுங்க. கூட்டு தொழிலில் பார்ட்னர்ஷிப் பத்திரத்தை முறையாக எழுதி கொண்டால் பிற்காலத்தில் பிரச்சனைகள் ஏதும் வராதுங்க. இப்போது எந்தவித விஷயமாக கூட்டாக செய்வதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி மேற்கொள்வது நல்லதாக இருக்கும். யார்கிட்டையாவது பணத்தை கொடுப்பதாக இருந்தாலுமே அதையுமே உரிய ஆவணங்களின்படி செய்துட்டு வருவது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் நல்லதாக இருக்கும். நஷ்டங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் பெண்களால் ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மாமனார் வீட்டு சொத்தானது கைக்கு வந்து சேருங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பண வருமானமானது இந்த வாரத்துடைய இறுதியில கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அதற்கான ஏற்பாடுகள் செய்து வைப்பீர்கள். அதற்காக கொஞ்சம் செலவுகளும் ஆக கொடுங்க. பங்கு பரிவர்த்தனை ஏற்ற இறக்கமாக இருக்கும். குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. எதிர்ப்புகளை தாண்டி தான் எடுத்த காரியத்துல வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. வரவுக்கு மேல செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குங்க. ஆடம்பரமாக செலவு செய்வதை கொஞ்சம் தவிர்த்துட்டு அத்தியாவசிய செலவுகளை செய்துட்டு வருவது உங்களுடைய வருங்காலத்திற்கு பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுக்கும். தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல சில இடங்கள்ல நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லதாக இருக்க கொடுங்க. சுக்கிரன் எட்டாம் வீட்டில் அமர்ந்து இருப்பாரு. விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீர்கள். அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குங்க. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய அலட்சியமான போக்கால அவமானத்தை சந்திக்க நேரிடலாம் என்பதால அந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுமே எந்தவித விஷயமாக இருந்தாலுமே லீகலாக செஞ்சுட்டு வாங்க. அதுதான் உங்களுடைய பிற்காலத்திற்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது லீகலாக செஞ்சுட்டு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களால் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பண விஷயமாக இருந்தாலும் சரி, யார் கூடயாவது பார்ட்னர்ஷிப் அமைத்து தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, எல்லாத்தையுமே சரிவர முறைப்படி செய்து வைப்பது நல்லதாக இருக்குங்க. யாரையுமே வந்து பெருசாக வாய் வார்த்தையாக நம்பி எந்த ஒரு செயல்லையும் இறங்க வேண்டாங்க. அது நிச்சயமாக உங்களுடைய வருங்காலத்திற்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை மட்டுமே கொடுக்கக்கூடும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வாரத்தில் பெரிதளவுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றமோ இல்லைனா வந்து வருமானமோ அதன் மூலமாக பெரிதளவுக்கு கிடைக்காது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. அவ்வப்போது தடைகளும் ஏற்படலாம். அந்த தடைகளை தாண்டி நீங்கள் உழைச்சா மட்டும்தான் ஓரளவுக்கு முன்னேற்றத்தையாவது இந்த வாரத்தில் பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ராகு ஆறாம் வீட்டில் இருக்காரு. எதிர்ப்புகளை தாண்டி ஏற்றத்தை தருவார். ராகு கொஞ்சம் உங்களுக்கு உதவியாக இருப்பார். நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் சைடில் இருந்து எஃபர்ட்டை போடுங்க. ராகுவும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார், முன்னேற்றத்தை தருவார். கேது பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. குடும்ப சொத்து காரணமாக கோர்ட்டு வாசலை மிதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி செல்லும்போது உங்களுக்கு சாதகமான பலன்களும் அதன் மூலமாக இருந்து கிடைக்கும். இதன் மூலமாக வருமானமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுமே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கவனத்தோடு செஞ்சுட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே எழுந்த உடனேயே நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை விட்டு வெளியே போய் நீங்கள் வேலை செய்துட்டு வாங்க. விநாயகரை வழிபாடு செய்துட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் போக்கி உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து எல்லாவற்றையும் நல்லபடியாக முடித்து தருவார். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.